உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 29ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 14ஆம் நாள், திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் தனம், ரிஷபம் சுகம், மிதுனம் நற்செயல், கடகம் நன்மை, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் சாதனை, விருச்சிகம் ஆதாயம், தனுசு சாந்தம், மகரம் புகழ், கும்பம் பக்தி, மீனம் உற்சாகம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, பரிகாரம் செய்ய வேண்டிய நாட்களை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாங்கள் ஜோதிட ரீதியாக சில தோஷங்கள் எங்களுக்கு வந்திருக்கும். சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும், சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், சில பேருக்கு களத்திர தோஷம் இருக்கும், சில பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும், சில பேருக்கு புத்திர தோஷம் இருக்கும். இல்லை நாங்கள் ஜாதகத்தில் பார்த்த மாதிரி பிராமண சாபம் இருக்கும், குரு சாபம் இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான தோஷங்கள், கிட்டத்தட்ட முக்கியமான தோஷங்கள் என்று 21 வகையான தோஷங்கள். இதை விட இன்னும் நிறைய இருக்குது. முக்கியமாக 21 தோஷத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம். இந்த தோஷங்கள் எங்களுடைய ஜோதிட ரீதியாக இருந்தால் நாங்கள் ஜாதகத்தை பார்க்குறோம். ஐயா சொல்கிறார், நான் என்னட்ட வந்து பார்க்கக்குள்ள சொல்லுவேன், தம்பி உனக்கு நாகதோஷம் இருக்குது ராஜா, நாகதோஷம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது, நாகதோஷத்தினால இன்னென்ன பிரச்சனை வருது, இதுக்கு பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறோம். அப்படி பரிகாரம் செய்கிறதா இருந்தால் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய லக்னத்துக்கு நீங்கள் எப்போ பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். என்னட்ட பரிகாரம் செய்யக்குள்ள நான் பார்ப்பேன், நீங்கள் என்ன லக்னம் என்ன நட்சத்திரம் இதுகளை பார்த்து தாராபலம், ஜென்ம நட்சத்திரம், ஜென்மத்திரயம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதுகளையெல்லாம் கணிச்சு எடுத்து ஒரு நல்லொரு நாள் முகூர்த்தம் மாதிரி நல்லொரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் பரிகாரம் செய்தால்தான் அவருடைய தோஷங்கள் முழுமையாக நீங்கும். அந்த நாளை தேர்ந்தெடுக்கிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறோம். ரைட். இப்போ நீங்கள் ராசி அல்ல, நட்சத்திரம் அல்ல, லக்னத்தை பற்றி இப்போ பேசுகிறேன். நீங்கள் மேஷம் அல்லது கடக லக்னமாக இருந்தால் வியாழக்கிழமையில பரிகாரம் செய்யுங்க. இதையும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் மேஷம் அல்லது கடக லக்னக்காரர்களாக இருந்தால் வியாழக்கிழமையில பரிகாரம் செய்தால் உங்களுடைய தோஷம் முழுமையாக நீங்கி வரும். பரிகாரம் செய்வதற்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. நட்சத்திரத்தை பார்த்தோமா இருந்தால் நீங்கள் மேஷம் அல்லது கடக லக்னக்காரர்களாக இருந்தால் புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரம் வார தினங்களில் அல்லது வியாழக்கிழமையில பரிகாரம் செய்தால் உங்களுக்கு பரிகாரத்தினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நீங்கள் ரிஷபம் அல்லது மிதுன லக்னக்காரர்களாக இருந்தால், உங்களுடைய லக்னம் ரிஷபம் அல்லது மிதுனமாக இருந்தால் சனிக்கிழமை பரிகாரம் செய்ய உகந்த நாள். பொதுவாகவே பரிகாரங்களை சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை நீங்கள் அதிலையும் மிதுனம் அல்லது ரிஷப லக்னம், ராசி அல்ல லக்னக்காரர்களாக இருந்தால் சனிக்கிழமையில பரிகாரம் செய்தால் உங்களுடைய தோஷம் முழுமையாக நீங்கிவிடும். நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ரிஷபம் மிதுன லக்னக்காரர்களாக இருந்தால் பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் பரிகாரம் செய்தால் ரொம்ப விசேஷம். இதைத்தான் நாங்கள் பார்ப்போம். பரிகாரம் செய்யக்குள்ள உங்களுடைய நட்சத்திரத்தை பார்த்தும் டேட் எடுப்போம், உங்களுடைய லக்னத்தை பார்த்தும் டேட் எடுப்போம். இப்படி ஒரு டேட்டில் செய்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் சிம்மம் அல்லது மீன லக்னக்காரர்களாக இருந்தால், உங்களுடைய லக்னம் சிம்மம் அல்லது மீன லக்னக்காரர்களாக இருந்து உங்களுக்கு ஜாதக ரீதியாக தோஷங்கள் வந்துட்டு, எனக்கு நாகதோஷத்தை கழிக்கணும் ஐயா, நான் சிம்ம லக்னக்காரன், செவ்வாய்க்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். சிம்ம லக்னக்காரர்களும் மீன லக்னக்காரர்களும் செவ்வாய்க்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தண்டு பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். சிம்ம லக்னம் மீன லக்னக்காரர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் அல்லது செவ்வாய்க்கிழமை இதில் பரிகாரம் செய்யுங்க. நீங்கள் துலா லக்னம் மகர லக்னக்காரர்களாக இருந்தால், என்னுடைய லக்னம் துலா லக்னம் ஐயா, அல்லது மகர லக்னக்காரர்களாக இருந்தால் புதன்கிழமை ரொம்ப விசேஷம். பரிகாரம் செய்கிறதுக்கு முதல்ல கிழமையை தேர்ந்தெடுங்க. புதன்கிழமை நல்லம். நீங்கள் துலா லக்னம் மகர லக்னம், ராசியல்ல லக்னம், துலா ராசி மகர ராசியில் துலா லக்னம் மகர, உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன லக்னம் என்று எழுதியிருப்பார்கள். அதில் நீங்கள் துலாம் மகர லக்னமாக இருந்தால் புதன்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். புதன்கிழமை நல்லது. ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் பரிகாரம் செய்யக்குள்ள ஆயில்ய நட்சத்திரம் இருக்கணும், அல்லது கேட்டை நட்சத்திரம் இருக்கணும், அல்லது ரேவதி நட்சத்திரம் இருக்கணும். இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற காலத்தில் பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் கன்னி கும்பம் லக்னக்காரர்களாக இருந்தால், பொதுவாக கன்னி லக்னக்காரர்கள் வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பரிகாரம் செய்ய பொதுவாக நல்ல நாள். அதுலேயும் நீங்கள் கன்னி லக்னக்காரர்களாகவோ கும்ப லக்னக்காரர்களாகவோ இருந்தால், கன்னி லக்னக்காரர்கள் கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி, வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். பரணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் ஒன்று இருக்குதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. பரணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் ஒன்று இருக்கிற காலத்தில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் தனுசு லக்னக்காரர்களாக இருந்தால், உங்களுடைய லக்னம் தனுசாக இருந்தால், நீங்கள் லக்னம் தனுசாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளன்று பார்க்கக்கூடாது. மற்ற லக்னக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தனுசு லக்னக்காரர்களுக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். கிருத்திகை நட்சத்திரம், உத்துர நட்சத்திரம், உத்துராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் ஒன்று வார தினத்தில் ஒன்று கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது உத்துர நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது உத்துராட நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை. இந்த 4 நாளில் ஒரு நாளில் தனுசு லக்னக்காரர்கள் பரிகாரத்தை செய்யலாம்.
நீங்கள் விருச்சிக லக்னக்காரர்களாக இருந்தால், நான் விருச்சிக லக்னம் ஐயா, சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கக்கிழமை, சிவபெருமானுக்கு உண்டான நாள் சோமவாசரம் திங்கக்கிழமை. ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யலாம், அஸ்த நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யலாம், திருவோண நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யலாம், அஸ்த நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யலாம், திருவோண நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யலாம். சோமவாசர யுக்தம் என்று சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில் பரிகாரம் செய்யலாம். யார்? விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால். இப்போ 12 ராசிக்காரர்களும் எப்போ எப்போ பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டேன். இன்னொருக்கா சொல்கிறேன். நீங்கள் மேஷம் கடகம் லக்னம், ராசி அல்ல லக்னம், நீங்கள் மேஷம் கடகம் லக்னமாக இருந்தால் வியாழக்கிழமை புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. நீங்கள் ரிஷபம் மிதுன லக்னமாக இருந்தால் சனிக்கிழமை பூசம் அனுசம் உத்துரட்டாதி. நீங்கள் சிம்மம் மீன லக்னமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். நீங்கள் துலாம் மகர லக்னமாக இருந்தால் புதன்கிழமை பரிகாரம் செய்யலாம். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்யலாம். நீங்கள் கன்னி கும்ப லக்னக்காரர்களாக இருந்தால் சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்யலாம். பரணி பூசம் பூராட நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்யலாம். நீங்கள் தனுசு லக்னக்காரர்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் செய்யலாம். கார்த்திகை உத்திரம் உத்துராட நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்யலாம். நீங்கள் விருச்சிக லக்னக்காரர்களாக இருந்தால் திங்கக்கிழமை சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கக்கிழமை ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் இருக்கிற அன்றைக்கு பரிகாரம் செய்யலாம். உங்களோட ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்து, நாகதோஷம் இருக்கலாம், செவ்வாய் தோஷம் இருக்கலாம், களத்திர தோஷம் இருக்கலாம், மாங்கல்ய தோஷம் இருக்கலாம், புத்திர தோஷம் இருக்கலாம், ஆயுள் தோஷம் இருக்கலாம், 21 வகையான தோஷங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்து நீங்கள் அந்த தோஷத்துக்கு பரிகாரம் செய்ய சொல்லி ஜோசியர் சொல்லிட்டாரா இருந்தால் உங்களுடைய லக்னத்தை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரியான கிழமைகள் முதல்ல பாருங்கோ, இல்லாட்டி நட்சத்திர தண்டைக்கு பரிகாரம் செய்யலாம். அப்படி செய்தால் உங்களுடைய தோஷங்கள் முழுமையாக நீங்கி நீங்கள் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோட வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.